Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு தமிழ் மாடல் கொஷின் பேப்பர். இது லாஸ்ட் இயர் நடந்த question paper. Maybe pattern change ஆகலாம், இல்லை இதே பேட்டர்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா சிலபஸ் மாற்றிருக்காங்க இல்லைங்களா, சிலபஸ் சேஞ்ச் ஆகிருக்கு இந்த இயர். நம்ம ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் ஓல்டு சிலபஸில் இருக்கிறது இப்போ நியூ சிலபஸில் இருக்கிறது காமனாக இருந்ததுன்னா அதை மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதனால தான் மாடல் கொஷின் பேப்பராக ஜஸ்ட் ஒரு கொஷின் பேப்பர் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓவரால் ஃபிஃப்டி மார்க்ஸ். நம்ம ஈவன் ஃபஸ்ட்டு மிட்டம் டெஸ்ட் எழுதியிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பேட்டர்னில் கூட the same method follow பண்ணலாம் செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கு. இது இரண்டாம் இடைப்பருவ தேர்வு லாஸ்ட் இயர் எப்படி நடந்தது அப்படின்ற ஒரு கிளான்ஸ் பார்க்குறதுக்காக தான் இந்த கொஷின் பேப்பர் நான் அப்லோட் பண்ணுறேன். இது பழைய கொஷின் பேப்பர் தான். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க சிலபஸ் மாறிடுச்சுன்னு. சிலபஸ் மாறிடுச்சு, ஜஸ்ட்டு எப்படி கேட்டிருக்காங்க ஒரு ரிவ்யூ நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இதை நான் அப்லோட் பண்ணுறேன். செவன் மார்க்ஸ் நமக்கு ஒன் மார்க்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அடுத்தது பகுதி ஆ பார்த்திங்கன்னா எவையேனும் மூன்றனுக்கு மட்டும் விடையளிக்கவும். ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயர் இந்த கொஷின்ஸ் இருந்தது இல்லையா, விடைக்கேற்ற வினா அமைக்கவும் எப்போவுமே அது வந்து கம்பல்சரி வரும். நெக்ஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய கொஷின், இப்போ சிலபஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸு டூ மார்க் கொஷின்ஸ் குருவினா இருக்கு இல்லையா, அதில் கேட்கலாம். அதுக்கு அடுத்தது இ எவையேனும் இரண்டனுக்கு மட்டும் விடையளி, again two mark questions. So அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், இத்தொடரில் ஒரு தொடராக இணைத்து எழுதுக. இது மொழியை ஆள்வோம்ல வரும் இல்லைங்களா, மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடலேருந்து கேட்கக்கூடிய கொஷின். அடுத்து ஊர் பெயரின் பெயர்களின் மருவுவை எழுதுக. ஸோ கலைச்சொல் தருக. இது வந்து கம் கணிப்பவும் இருக்கு இல்லையா, இப்போ இருக்கிற அந்த படிப்போம் பயன்படுத்துவோம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கேட்பாங்க. கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம் இல்லையா, அதிலேருந்து கேட்டிருக்கக்கூடிய ஒரு கொஷின். நெக்ஸ்ட்டு ஏதேனும் ஒரு வினாவிற்கு மட்டும் விடையளி. இது நம்ம கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கும் இல்லையா, அதை பார்த்துட்டு அந்த கொஷின் ஆன்சர் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் செகண்டும் மனப்பாட பாடல், ஓகேங்களா, இப்போ இருக்க மனப்பாட பாடல் என்னவோ அதை பார்த்துக்கோங்க. பகுதி இ பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு வினாவிற்கு நெடுவினா கேட்டிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, ஓகேங்களா. இது இப்போ ரீசெண்டாக நமக்கு இயல் நான்கு ஐந்து ஆறு அதில் இருக்கக்கூடிய அந்த காட்சியை கண்டு கவினுரை எழுதுக கம்பல்சரி பார்த்துக்கோங்க. இது லாஸ்ட் இயர் அந்த புக் பேக்கில் இருந்தது. ஈவன் மொழிபெயர்க்க கூட கேட்டிருக்காங்க பாருங்கள். இரண்டாம் இடைப்பருவ தேர்வு இப்போ இருக்க மொழியை ஆள்வோம்லேயும் நமக்கு என்ன இருக்குது, மொழிபெயர்க்க இருக்குது. அதனால் நம்ம அந்த மொழிபெயர்க்கையை பார்த்துட்டு அதில் ஜென்ரலாக உங்களால் என்ன எப்படி டிரான்ஸ்லேட் பண்ண முடியும் அப்படின்றத பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடியாக இருக்கலாம் எது கேட்டாலுமே. அதே மாதிரி நமக்கு கடிதம் எழுதுக கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கிற புக் பேக்கில் இல்லை. ஸோ அதனால் இது வந்து ப்ரீவியஸ் இயர் புக்கில் வந்து புக் பேக்கில் இருந்ததுனால கேட்டிருக்காங்க. சில ஸ்கூலில் வந்து ஜென்ரல் கடிதம் கூட கொடுத்துருக்கலாம். பகுதி ஊ பார்த்திங்கன்னா அனைத்து வினாக்களுக்கும் விடையளி, இரண்டு ஆறு மதிப்பெண் வினா கொடுத்துருக்காங்க.
இது நெடுவினா இல்லையா, இல்லை விரிவானத்தில் இருந்து கேட்டிருப்பாங்க. அதனால் இந்த கொஷின் ஆன்சர்ஸ் ப்ரீவியஸ் இயர் இருந்தது ஜஸ்ட்டு குவிட் பண்ணிவிடுங்க. இது ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மிட்டர்ம் டெஸ்ட் நமக்கு எழுதியிருப்போம் இல்லைங்களா, அதில் எந்த பேட்டர்னில் கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு கிளான்ஸும் ரெண்டும் சேர்த்து வச்சு நீங்கள் ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டு இந்த செகண்ட் மிட்டர்மை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணலாம். சரிங்களா? Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.